வெல்கம் டு பாலாகார்ஸ் இப்போ நீங்கள் பார்க்குற கார் பார்த்தீங்கன்னா கோண்டா சிட்டி அப்படிங்கிற காரை பற்றி தான் பார்க்கப்றம் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் இந்த கார் பார்த்தீங்கன்னா கோண்டாசிட்டி வி இந்த வண்டியோட மாடல் பார்த்தா ரெண்டாயிரத்தி பத்து மாடல் இதோட விரியன் பார்த்தா ஐவிடிஇசி அப்படிங்கிற விரியன் தான் இப்போ ஓனர் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர் வரன்ட்ருக்காங்க தூர பெட்ரோல் வண்டி தான் கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஏழு கிலோமீட்டர் ரன்னிங் ஆக ரன்னிங் ஆகியிருக்கு கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட வண்டி இருக்காங்க இது இதுக்கு இன்சூரன்ஸ் மட்டும் ஒன் இயர் கரண்டில் இருக்குது அப்படின்னு இருக்காங்க தேர்ட் பார்ட்டி தான் எடுத்து வச்சுருக்காங்க காரோட பிரைஸ் என்ன சொல்லிட்டாங்கன்னா மூணு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபா சொல்கிறாங்க ரேட்டு குறைக்க முடியும் சொல்லியிருக்காங்க குறைச்சி பேசி இந்த காரை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க ஏசி வந்துடும் பர்ஷர் பருண்டோ ஏபிஎஸ் வந்துடும் ஏர் பேக்கு அழகு சீட் கவர்லாம் நியூ நீர் தான் போட்டிருக்கு வண்டிக்கு எஃப்சி வரீங்கன்னா ரெண்டு ஒம்போது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் எஃப்சி எடுத்து வச்சிருக்காங்க கார் பார்க்கணும் இடம் தான் தர்ஷன் கார் சீரோடு அப்படிங்கிற இடத்துல தான் அந்த கார் பார்க்க முடியும் டிஎன் சீரோ ஏழு பிஜே பதினாலு ஜீரோ ஒன்று அப்படிங்கிற நம்பரில் தான் அந்த கார் இருக்குது அப்படின்ட்டுருக்காங்க ஓனர் வழியாக ரெண்டு ஓனர் வரும் இருக்காங்க இது ஒரு பெட்ரோல் வண்டி தான் காரோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா மூணு லட்சத்தி ரூபா சொல்கிறாங்க ரெண்டு குறைக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க குறைச்சி பேசி இந்த காரை பை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க இந்த மாதிரி கார் வீடியோக்கெலாம் பாலாகார்ஸ்னால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க தேங்க்யூ ஃபார் வாட்சிங் வெல்கம் டு பாலாகார்ஸ் இப்போ இங்கே பார்க்க போகிற கார் ஹோண்டா சிட்டி அப்படிங்கிற காரை பற்றி தான் அப்புறம் வாங்கி வீடியோ கூட போகலாம் இந்த கார் ஹோண்டா சிட்டி வி இந்த வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்து மாடல் இதோடய வேரியன்ட் பண்ணால் ஐவிடிஇசி அப்படிங்கிற வேரியன்ட் தான் இப்போ ஓனர் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர் வரோன்னு இருக்காங்க தூர பெற்றல் வண்டி தான் கிலோமீட்டர் பார்த்திங்கன்னா ஒரு லட்சத்தி ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஏழு கிலோமீட்டர் ரன்னிங் ஆகிருக்கு ரன்னிங் ஆகியிருக்கு கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட வண்டி வரும்னு இருக்காங்க இது இதுக்கு இன்சூரன்ஸ் மாட்டீங்கன்னா ஒன் இயர் கடனில் இருக்குது அப்படின் இருக்காங்க பார்ட்டி தான் எடுத்து வச்சிருக்காங்க காரோட பிரைஸ் என்ன சொல்லிட்டாங்கன்னா மூணு லட்சத்தி எண்பதாயிரரூவா சொல்லிட்டுருக்காங்க ரேட்டு குறைக்க முடியுன்னு சொல்லியிருக்காங்க குறைச்சி பேசி இந்த காரை பைப்பிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க ஏசி வந்துடும் பஸ் ஷேர் ஏபிஎஸ் வந்துடும் ஏர் பேக்கு அழகு சீட் கவர்லாம் நியூ கவர் தான் போட்டிருக்கு வண்டிக்கு எஃப்சி வரீங்கன்னா ரெண்டு ஒம்போது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் எஃப்சி எடுத்து வச்சிருக்காங்க கார் பார்க்கணும் இடம் போய் தான் தர்சன் கார் சீரோடு அப்படிங்கிற இடத்துல தான் இந்த கார் பார்க்க முடியும் டிஎன் சீரோ ஏழு பிஜே பதினாலு ஜீரோ ஒன்று அப்படிங்கிற நம்பரில் தான் இந்த கார் இருக்குது இருக்காங்க ஓனர் வழியாக ரெண்டு ஓனர் இருக்காங்க இது ஒரு பெட்ரோல் வண்டி தான் காரோட பிரைஸ் என்ன சொன்னாங்கன்னா மூணு லட்சத்தி எண்பதாயிரரூவா சொல்கிறாங்க ரெண்டு குறைக்க முடியும் சொல்லியிருக்காங்க குறைச்சி பேசி இந்த காரை பை பண்ணிக்கலாம் சொல்லியிருக்காங்க இந்த மாதிரி கார் வீடியோக்கெலாம் பலகாரம் செய்யணும் சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுக்கோங்க தேங்க்யூ ஃபார் வாட்சிங்